ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இன்றைக்கி சைக்கிள் எடுத்தாச்சு. சத்திவேலண்ணனை வந்து அவனுக்கு காட்டுறதுக்காகவே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் கெஸ்ஸு வாங்குது உண்மையிலேயே. எப்போ கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வருஷம் இருக்கும் நான் சைக்கிள் ஓட்டி. பாஞ்சு வருஷம் கழித்து ஓட்டுறேன். நிறையா ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கு இதெல்லாம் பண்ணதுனால கெஸ் வாங்குது. ஆனால் இது பண்ணாதவங்களுக்கும் கெஸ் வாங்குது. ஏன் அதை மட்டும் சொல்லுங்கள். எந்த பழக்கமே இல்லாதவங்களுக்குமே நாலு படிக்கட்டு ஏற மாட்டேங்கிறாங்க, கெஸ் வாங்குது. ஏன் சொல்லுங்கள் தெரிஞ்சா. எனக்கு பரவாயில்ல, நான் வெகு தூரம் ஓட்டிகிட்டு வந்தேன் கெஸ் வாங்குது. போக போக சரியாயிரும், ட்ரைனிங் ஆயிடுச்சுன்னா. ஒரு பத்து பாஞ்சு நாள் ஓட்டுன்னு வைங்க, அப்புறம் இந்த கெஸ் எல்லாம் வாங்கவே வாங்காது. நான் வரைக்கும் ஒரு மேடு ஏற்றிட்டு வந்தேன், இப்போ இறக்கம் இறக்கத்துல நான் ஜம்முன்னு போகுங்க அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஒரு சின்ன வீடியோ. நான் கேட்ட கேள்விக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.